Pebbles Tamil channel அன்பு நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த சமயபுரம் கோயிலிருந்து சத்திரம் பேருந்து நிலையம் எப்படி போறோன்றதான் பார்க்க போறோம். இங்க சமயபுரம் கோயிலில் வந்து நான் சுவாமி தரிசனம் பண்ணிட்டேங்க. இப்போ வாங்க, என்ன பஸ்ஸு கிடைக்குது, இங்கேருந்து எவ்வளவு நேரத்தில் நம்ம சத்திரம் பேருந்து நிலையம் போய் ரீச் பண்ணுறோன்றது எல்லாமே டிராவல் வீடியோவில் பார்க்கலாம். இந்த சமயபுரம் பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிழக்கு கோபுரம் முன்னாடியே ஒரு மண்டபம் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு இந்த நெய் விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து தான் உங்களுக்கு திருச்சிக்கு எல்லாமே பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. இங்கே நீங்கள் தேருக்கு பக்கத்தில் நின்னாலே எல்லா பஸ்ஸும் போய் you turn போட்டுட்டு திரும்ப இங்கேருந்து தான் உங்களை பிக்கப் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி யாரையும் ஏற்ற மாட்டாங்க.
Pebbles Tamil.
சமயபுரம் கோவிலேருந்து சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு தான் போக போகிறோம். சும்மா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இப்போ போவோம்.
திருச்சி சொல்லு.
டைம் ஃபைவ் தேர்ட்டி. எவ்வளோ நேரத்தில் சத்திரம் பேருந்து நிலையம் போகிறோன்றதை பார்க்கலாம். சமயபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வரும்போது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே சமயபுரம் பேருந்து நிலையம் கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் இங்கே ப்ரைவேட் பஸ்ஸஸ்ஸு கார்ஸ் எல்லாமே தாங்க இருக்குது. இங்கே சுவாமியை பார்க்க தீச்சட்டி எல்லாமே எடுத்துகிட்டு போகிறது தான் பார்க்குறீங்க. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலேருந்து வர்ற வழிங்க. இங்கே உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போனால் திருப்பட்டூர் போகிற வழி. இதுலேயே நீங்கள் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு பைபாஸ் தாங்க நம்ம ஜாயின் பண்ணுறோம். இங்கேருந்து உங்களுக்கு Chathiram bus stand fifteen kilometres.
நம்ம சமயபுரத்துலேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு டிக்கெட் எடுத்திருக்கோம். ஒரு ஆளுக்கு பதினாலு ரூபா. நேராக தான்.
பைபாஸில் தாங்க இப்போ போயிட்டுருக்கோம். இங்கேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஜேர்னி டைம்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணிடலாம். இதுவே ஜங்ஷன்லாம் போகிறதா இருந்தால் அதுக்கும் மேலே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க. ஹைவேஸில் நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இப்போது பார்க்குற இந்த பிரிட்ஜு தாங்க Madakudi cross bridge. Left hand side நீங்கள் திருவையாறு போகிறவங்கெல்லாம் ஒரே ஸ்ட்ரெயிட் போகிறவங்க போகலாம். பஸ் இப்போது ரைட்டில் கட் பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோல்கேட் போகிறதுக்கு உண்டான வழி. இதுவே நீங்கள் திருச்சி ஜங்ஷனுக்கு எல்லாமே போகிறதா இருந்தால் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே போகலாம். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு Trichy, Srirangam, Karur. Right hand side போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க நாமக்கல் சேலம் ரோடு. இதுவே லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லால்குடிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான ரோடுங்க. பொதுவாக நீங்கள் ஸ்ரீரங்கம் போகிறதா இருந்தால் இந்த ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாப்பில் இறங்க வேண்டாம். அடுத்ததாக வர்ற திருவானைக்காவில் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக போகலாங்க. டோல்கேட்டுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க இந்த கொள்ளிடம் ரிவர். கொள்ளிடம் ரிவர் எவ்வளவு பெருசாக இருக்குது பாருங்களேன். நீர்வரத்து அதிகமாக இருந்தால் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொள்ளிடம் பிரிட்ஜு நீங்கள் தாண்டி வரும்பொழுது திரும்ப உங்களுக்கு சேம் ரைட் ஹேண்ட் சைடு தாங்க கட் ஆகும். கொள்ளிடம் பிரிட்ஜு நீங்கள் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு வர்றது தாங்க.
Check post check post.
Bus stop.
Check post தாண்டி இப்போ ரைட் ஹேண்ட் சைடு தாங்க போயிட்டுருக்கோம். இங்கேருந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக சத்திரம் பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம் போகலாம். ரைட் ஹேண்ட் சைடு தான் உங்களுக்கு ஸ்ரீரங்கம் கோவிலுக்கெல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி.
Thiruvanaikaval bus stop. Thiruvanaikaval bus stop இறங்குனீங்கன்னா நீங்கள் ஸ்ரீரங்கம் போகிறவங்கெல்லாம் போகலாங்க.
திருவானைக்காவிலுக்கு அடுத்ததாக இப்போ இங்கே பார்க்குற பிரிட்ஜு தாங்க கவர் பிரிட்ஜு. கவர் பிரிட்ஜ் தாண்டின உடனே வர்றது உங்களுக்கு மேலே சிந்தாமணி பஸ் ஸ்டாப்.
இது ஸ்ரீரங்கம் இல்லை, இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும்.
இப்போ நீங்கள் பார்க்கறது ஸ்ரீரங்கத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வழிங்க. ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த காவேரி பிரிட்ஜு. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம சமயபுரத்துலேருந்து கிட்டத்தட்ட சத்திரம் பேருந்து நிலையம் வந்து ரீச் பண்ண போகிறோம். அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த அண்ணா ஸ்டாச்சு. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனாலும் நீங்கள் சத்திரம் போகலாம். பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைட் கட் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸில் நான் இந்த சத்திரம் பேருந்து நிலையம் வந்து ரீச் பண்ணிட்டேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய பஸ்ஸஸ் உங்களுக்கு சத்திரம் பேருந்து நிலையத்துக்கும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் மத்திய பேருந்து நிலையத்துக்கும் அவைலபிளாக இருக்குங்க.
ஆ, சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம்.
நீங்கள் சமயபுரத்துலேருந்து பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் போகணுன்னா இந்த சத்திரம் பேருந்து நிலையத்துலேருந்து பஸ்ஸு கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். இதுவே நீங்கள் மத்திய பேருந்து நிலையம் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு சமயபுரம் கோயில் போகிறதுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அது நீங்கள் இங்கேயே வரும்போது பார்க்கலாம். மத்திய பேருந்து நிலையம் ஆகட்டும், சத்திரம் பேருந்து நிலையம் ஆகட்டும், உங்களுக்கு இங்கேருந்து நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது சமயபுரம் கோயிலுக்கு. கிட்டத்தட்ட journey time twenty minutes twenty five minutes அந்த மாதிரி தான் வரும். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ஜேர்னி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.
அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிருக்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்துபவர்கள் அந்தணர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் துறவிகளைப் போன்று மதிக்கப்படுவர்.
Pebbles Tamil.